மிஸ்டர் ராமன், மக்களுக்கெல்லாம் இலவசங்களை கொடுக்க கூடாதுன்னு பொதுநல வழக்கு ஒண்ணு தொடர்ந்து இருக்கீங்க, அது ஏன்?
ஏன்னு கேட்டா மக்களுக்கு இலவசம் தராதீங்கன்றதுதான் என்னுடைய கோரிக்கை.
ஒட்டுமொத்தமா எல்லாருக்கும் இலவசங்களை கொடுக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு?
ஏங்க, இது மாதிரி எல்லாருக்கும் கொடுக்கறதால பாதிப்படைகிறது நான் தான்.
அப்போ உங்களுக்கு மட்டும் இலவசங்கள் வேணான்ட்டு சொல்லுங்க மிஸ்டர் ராமன்.
மற்றவங்களுக்கு கொடுக்கறதால தான் எனக்கு பாதிப்புன்னு சொல்றேன்.
உங்களுக்கு பாதிப்பா? சரி, என்னதான் சொல்ல வரீங்க?
அரசியல்வாதிங்க இலவசம் கொடுக்குறோன்ட்டோ இல்லை கொடுப்போம்னு சொல்லிட்டோ தேர்தலில் போட்டியிடக்கூடாது சார்.
உங்களுக்கு பாதிப்புன்னு சொன்னீங்க, இப்போ அரசியல்வாதிங்க இலவசங்களே தரக்கூடாதுன்னு சொல்றீங்க. இப்போ என்னதான் சொல்ல வரீங்க மிஸ்டர் ராமன்?
ஆமா சார், அரசியல்வாதிங்க இலவசம் எப்படி தராங்கன்னு சொல்லிட்டாங்கன்னா மக்கள் இலவசமே கேட்க மாட்டாங்க தெரியுமா?
மக்கள் இலவசங்களை கேட்காம இருக்கணும்னா நம்ம நாடு வளர்ச்சி அடைஞ்ச பிறகுதான் நடக்கும். அதுக்கு இன்னும் பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும் மிஸ்டர் ராமன்.
மக்களே இலவசம் வேண்டான்னு சொல்ல வைக்கணும் சார்.
மக்களே இலவசங்கள் வேண்டான்னு எப்படி சொல்லுவாங்க? அதை எப்படி சொல்ல வைக்க முடியும்?
சொல்ல வைக்க முடியும் சார்.
அதை தான் சார் எப்படி சொல்ல வைக்க முடியும்?
நான் சொல்ல வச்சு காட்டட்டுமா
உங்களால சொல்ல வைக்க முடியும்னா உங்க குடும்பத்துல இருக்கவங்கள சொல்ல வைக்கலாம், உங்க சொந்த பந்தத்தை சொல்ல வைக்கலாம், அதிகபட்சமா உங்க தெருவுல இருக்கவங்கள சொல்ல வைக்கலாம். ஒட்டுமொத்தமா எல்லாரையும் எப்படி மிஸ்டர் ராமன் உங்களால சொல்ல வைக்க முடியும்?
சார்? என்னால சொல்ல வைக்க முடியும் சார். ஒரு மாநிலம் இல்ல, ஒரு நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் சொல்ல வைக்க முடியும் சார்.
சார் சும்மா புதிர் போடாம எப்படி சொல்ல வைக்க முடியும் அதை சொல்லுங்க மிஸ்டர் ராமன்.
சார், உதாரணத்துக்கு ஒரு வீட்டுக்கு ஒரு ரூபாய் இலவசம் தரேன்னு சொல்ற வச்சுக்கோங்க, எவ்வளவு ஆகும்
எனக்கு தெரியல, அதையும் நீங்களே சொல்லுங்க.
சார்? இந்த நாட்டில் மக்கள் தொகை நூத்தி இருபது கோடிக்கு மேல இருக்காங்க சார்.
அப்போ நூத்தி இருபது கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும் நீங்க சொல்ல வரீங்களா?
சார், ஒட்டு மொத்த மக்கள் தொகை தான் நூத்தி இருபது கோடிக்கு மேலன்னு சொன்னேன். குடும்பம் குடும்பமா கணக்கு போட்டா கிட்டத்தட்ட எண்பது கோடி பேர் இருப்பாங்க சார்.
ஹலோ மிஸ்டர் ராமன், தெரியாம கேஸ் போட்டுட்டேன்னு சொல்லி வாபஸ் வாங்கிட்டு போயிடுங்க. சும்மா ஏதேதோ பேசிட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க.
சார், தெளிவாவே சொல்றேன் சார், ஒரு ஒரு ரூபாய் கொடுத்தா எண்பது கோடி செலவாகுமா
ஆமா,
சார்? இந்த எண்பது கோடி ரூபாவை அரசு எந்த வருமானத்திலிருந்து தரும் சார்?
மக்கள் நலனுக்காக அரசு கஜானாவில இருந்து எடுத்துதான் கொடுக்கணும்.
சார், பட்ஜெட்டிலே வருஷா வருஷம் பற்றாக்குறை வருது. இதுல இது மாதிரி இலவசம் கொடுத்துட்டு கடைசியில உலக வங்கியில கடன் வாங்குவீங்களா?
அதெல்லாம் கரெக்ட் சார். மக்களே இலவசத்தை வேணான்னு சொல்ல வைக்கிறேன்னு சொன்னீங்களே, அத முதல்ல சொல்லுங்க சார்.
சொல்றேன் சார், இலவசம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வருமானத்துக்கே வழி இல்லை, உங்க மேலதான் வரி போடுவேன், வரி போட்டுதான் இலவசம் கொடுக்க முடியும்னு மக்கள்கிட்ட சொன்னீங்க வச்சுக்கோங்க. நீங்க எங்ககிட்டயே வரி வாங்கி எங்களுக்கே இலவசம் தரத்துக்கு அப்படியேப்பட்ட இலவசமே வேணாம்னு சொல்லுவாங்க தெரியுமா
இப்படி எல்லாம் மக்கள் கிட்ட ஓப்பனா சொல்ல முடியாது மிஸ்டர் ராமன்.
சார்? ஓப்பனா இப்படி சொல்லாதால்தான் மக்கள் ஏதோ இலவசம் தராங்க இலவசம் தராங்கன்னு நினைக்கிறாங்க. இதை ஓப்பனா இப்படி வரி தான் வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி பாருங்க, யாருமே இலவசம் கேட்க மாட்டாங்க சார்.
அப்போ ஒரு குடும்பத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா எண்பது கோடி ரூபா சார் செலவாகுது.
சார், ஒரு ரூபாய் கொடுக்கறதுக்கே இவ்வளவு வருது. மாசம் மாசம் ஒரு ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி பாருங்க, இன்னும் எவ்வளவு தேவைப்படும். இதுல வேற ஐநூறு ஆயிரம் கொடுக்குறேன்னு சொல்லி பாருங்க, எவ்வளவு சார் தேவைப்படும்? கணக்கு போட்டு பாருங்க.
அச்சோ, பல கோடி ரூபா செலவாகும் போல இருக்க.
சார், எங்க கிட்ட வரி போட்டு வாங்காம வருமானத்துக்கு ஏதாவது வழியை நீங்களே பண்ணிட்டு இலவசத்தை கொடுக்கறதா இருந்தா கொடுங்க.
நீங்க சொல்ற மாதிரி உண்மையை சொன்னா உங்களுக்கு இலவசங்களை கொடுக்கறதுக்கு வேற வேற வழிகள்லாம் வரியை வசூல் பண்ணியே உங்களுக்கு இலவசத்தை தரோன்னு சொன்னா மக்கள் இலவசம் வேணாம் தான் சொல்லுவாங்க போல.
ரொம்ப நன்றி சார், நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க சார். நீங்க மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க சார்.
ஐயோ, கடைசியில என்னையே உங்க பக்கம் பேச வச்சிட்டீங்களா சார்?
என் பக்கம் பேசல சார், நீங்க மக்கள் பக்கம் பேசியிருக்கீங்க. மக்கள் நீங்க யோசிக்கணும். அரசு ஏதாவது கம்பெனி நடத்துறாங்களா, ஃபேக்டரி நடத்துறாங்களா, அது மூலியமா எதனா லாபம் வருதா? அப்படி தொழில் பண்ணக்கூடாது. மக்களுக்கு சேவை தான் பண்ணணுமே தவிர பிஸ்னஸாக பார்க்கக்கூடாது. அப்போ எப்படி வருமானம் வரும்? நம்மக்கிட்ட தான் கேட்பாங்க. நியாயமான ஒன்று. இன்னைக்கு நமக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், ரோடாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், பஸ் வசதியாக இருக்கட்டும், மின்சார வசதியாக இருக்கட்டும், எல்லாம் நம்மக்கிட்ட வரி வாங்கி தான் கொடுப்பாங்க. அது ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் அதுக்கே பற்றாக்குறை இருக்கிற இந்த நேரத்தில் இலவசம் எப்படி கொடுப்பாங்க? அப்போ இலவசம் கொடுக்கறதுக்கு என்ன பண்ணணும்? இன்னும் ஏதாவது நம்மக்கிட்ட வாங்கி தான் கொடுக்கணும். அது ஒரு தடவை கொடுத்தாவே பரவாயில்லைங்க, அதுவே நம்மக்கிட்ட வாங்கி கொடுக்கணும். மாசம் மாசம் நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னா மாசம் மாசம் ஒரு ஒரு கோடி ரூபாய் தேவைப்படுதுன்னா அந்த ஒரு கோடிக்கு எங்கே போவாங்க? அப்போ ஒவ்வொரு மாசமும் உங்ககிட்ட ஏதோ ஒரு விதத்துல வாங்கினா மட்டும்தான் ஒரு கோடி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். அப்ப சிந்திச்சு பாருங்க, இலவசம் என்பது நமக்கு தேவையில்லை. நல்லா தெளிவா நம்ம கிட்ட ஓப்பனா சொல்லி, இல்லைங்க நான் இலவசம் தரப்போறேன், இலவசம் தரத்துக்காக இதெல்லாம் வரியை கூட்டுவேன், இல்லை இதெல்லாம் கொண்டு வர போறேன், இப்படிதான் வருமானத்தை வாங்கி உங்களுக்கு தர முடியும்னு சொன்னா நம்ம இலவசத்தை கேட்போமா? ஸோ அது சொல்லாமே இலவசம் இலவசம் இருந்தாலும் நம்மளும் ஆனி வாயிச்சுக்கிட்டு இலவசம் கிடைக்கும்னு போறோம். நமக்கு இலவசம் கிடைக்கிறது கொடுத்துட்டு நம்ம கிட்ட வாங்க தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற வருமானம் இல்லை, வேற வருமானத்துக்கு வழி இல்லை. அப்ப அரசு ஒரு வருமானத்தை ஈட்டுவதற்காக எதை பண்ணணும் அப்படின்னு யோசிச்சா மக்கள்கிட்ட தான் வாங்க முடியும், வேற என்ன பண்ண முடியும்? அதனால மக்களை சிந்திங்க. நான் எந்த அரசையோ யாரையோ தனிப்பட்ட முறையில தவறா நான் சொல்லணும்னு சொல்லலை. நம்முடைய அறியாமை என்ன, இலவசம் கொடுத்தா அவங்கள ஓஹோ இலவசம் கொடுத்தாங்க அப்படின்னு பேசுவோன்றதுக்காக இலவசம் தராங்க. அதே நேரத்தில் அவங்க எல்லாம் தெளிவா சொல்லி, நான் இலவசம் கொடுக்கறேன்னா அரசு கஜானால பணம் இல்லை, அப்போ நான் இலவசம் எப்படி கொடுக்குறேன்றதை சொல்லிடுறேன், இந்த ஸ்கெட்ச் போட்டுக்க, இது இதுல கொண்டு வந்து இதுல வர வருமானத்தை வச்சுதான் உங்களுக்கு தரப்போறேன், இது இது வகையில உங்ககிட்ட வாங்க போறேன்னு சொல்லிட்டு இலவசம் கொடுக்க சொல்லுங்க. நம்ம எல்லாம் இலவசம் வேண்டவே வேண்டான்னுவோம். தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. இது புரிஞ்சாவே நம்முடைய பாதி பாரம் தீந்துரும். இலவசம் கேட்க மாட்டோம். அவங்களும் கவர்ச்சிகரமான இலவசத்தை சொல்ல மாட்டாங்க. ஓகே,
நிறுத்து நிறுத்துப்பா ராமன், என்ன ரொம்ப லென்த்தா பேசினா போற?
வா, டைலாக் சூப்பரா இருக்குல்ல? இந்த சீன் படத்துல வச்சா எப்படி இருக்கும்?
அருமையா இருக்குப்பா, சூப்பரா இருக்கு. ஆனா அந்த சீன்ல என்ன நடிக்க வைக்காத,
வா, அப்படிலாம் ஓடக்கூடாதுப்பா. நானும் இருப்பேன், நீ இருப்ப. கண்டிப்பா நீ நடிக்கணும். இல்ல இல்ல நீ தான் நடிக்கணும்.
தயவு செஞ்சு என்ன விட்டுப்பா. ஐயோ என்ன விட்டுரு.